வணக்கம். siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே ரோகிணி தன்னை பற்றிய அனைத்து உண்மைகளையும் வீட்டில் சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே விஜயாவுக்கு சரியான கோபம். ஒன்றுமே இல்லாதவ தானா இந்த ரோகிணி? இந்த மீனாவுக்கு கூட டெக்கரேஷன் வேலை இருக்குது, பூ வியாபாரம் இருக்குது, அவளை விட இவ ஒன்றும் இல்லாமலாம் இருந்திருக்கா. இது தெரியாமல் நான் வேறு மனோஜுக்கு பணக்காரின்னு சொல்லி கல்யாணம் முடிச்சு வச்சு என் பையன் வாழ்க்கையே வம்பாக்கிட்டேனே. என் மனோஜ் என்கிட்ட வந்து எதையுமே மறைச்சதில்லை. அது போக பொய்யே என்கிட்ட சொல்ல மாட்டான். யாருக்கிட்ட என்ன சொன்னாலும் என்கிட்டயே பொய் சொல்லுற அளவுக்கு உருவாக்கிட்டாளே. இன்னுமே இந்த ரோகிணியையும் மனோஜையும் ஒன்று சேர விடக்கூடாது. கண்டிப்பாக மனோஜுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பெரிய ஒரு பணக்காரியை கட்டி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க. நினச்சிக்கிட்டு டேய் மனோஜ் ரூமுக்கு போடா அப்படிங்கிறாங்க. இங்கே ரூமில் என்னம்மா அப்படிங்கிறாங்க. முதல் கதவை சாத்து அப்படிங்கிறாங்க. கதவை சாத்துறாங்க. டேய் அந்த ரோகிணி கூட சேர்ந்து நீனும் என் கூட பொய் சொல்லிட்டு தான் தெரிஞ்சிருக்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா என்னை மன்னிச்சிருங்க, எல்லோரும் முன்னாடியும் நான் ரோகிணியை விட்டுக்கிட கூடாதுன்னு சொல்லுதாம்மா அப்படி சொன்னேன், மற்றபடி எனக்கு ஒன்றுமே தெரியாதும்மா அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிறாங்க. அவள் ஏழைன்னு எனக்கு தெரியவே தெரியாது, அவங்க மாமா தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த இடத்துல நான் அப்படி சொன்னால் தான் ரோகிணி வந்து அங்கே நிற்பா, இல்லைன்னா கிளம்பிடுவான்னு என்கிட்ட சொன்னாம்மா, அதான் இப்படி சொன்னேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னோடனே, டேய் இப்போ எல்லோரும் முன்னாடி நீனும் என்னை அசிங்கப்படுத்துகிற என்னடா அப்படிங்கும்போது, அம்மா எனக்கு என்ன செய்யனே தெரிலம்மா, ரோகிணி பணக்காரி இல்லைன்னு சொல்கிறாங்க, அது போக பார்லரும் தங்கிட்ட இல்லைங்க, அப்புறம் என்னம்மா செய்கிறது, அவ கூட வாழணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்காரு விஜயாட்ட. இங்கே மனோஜ் வந்து அம்மா ரூமுக்கு போனார், என்ன பேசிகிட்டு இருக்காங்கன்னு தெரியலையேன்னு சொல்லி ரோகிணி ரொம்பவே முழிச்சிக்கிட்டு ஹால்லே இருக்காங்க. அப்போ மீனா கேட்குறாங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா ரோகிணி அப்படிங்கும்போது, ஏதாவது இருந்தால் கொடுங்க, போய் நான் சேர்ந்துடுறேன், என் நிலைமைக்கு இந்த முத்து மீனா நீங்கள் ரெண்டு பேரும் தானே காரணம் அப்படிங்கிறாங்க. நீ என்ன ரோகிணி இப்படி பேசுகிறீங்க, உங்கள் மாமான்னு சொல்லி ஒரு ஆளை நடிக்க கூப்பிட்டு வந்தீங்க, அது தெரிஞ்சோன்னே வீட்டுக்கு தெரியணுமேனு தான் கூப்பிட்டு வந்தோமே தவிர்த்து நீங்கள் இந்த வீட்டுக்கு வரணும், இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு நானே என் வீட்டுக்காரர் நினச்சிட்ருக்கோம் அப்படிங்கிறாங்க. தெரியும் தெரியும் உங்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பார்த்து போயிடுறாங்க. உடனே முத்து மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா அந்த பொண்ணை பற்றி தெரியாதா, நம்ம எது பண்ணாலும் அது வந்து தப்பாக தான் நினைக்க முடியுது அப்படிங்கிறாங்க. இங்கே மனோஜ்கிட்ட அவங்க அம்மா சத்தியம் வாங்கிடுறாங்க, இனிமேல் ரோகிணிக்கிட்ட நீ எப்போவுமே பேசக்கூடாது ஒன்று, ரெண்டாவது அவளை நீ எந்த இடத்துலையும் பொண்டாட்டியே நினைச்சக்கூடாது, அங்கீகரிக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏம்மா கடைக்கு வந்தால் கூட அவள் ஏற்றுக்கொள்ளக்கூடாதா அப்படிங்கிறாங்க. கடையில் அவள் இருக்கவே கூடாது, கடை உங்கள் அப்பா பணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட கடை அப்படிங்கும்போது சரிம்மா அப்படிங்கும்போது, டேய் மனோஜ் கடை உன் பேரில் தானே வாங்கியிருக்க, உன் பொண்டாட்டி பேரில் வாங்கலையே அப்படிங்கிறாங்க. ஏம்மா அது எப்படிம்மா அவள் பேரில் வாங்குவேன், நம்ம அப்பா பணத்தில் ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கிற, அதானே அதில் தெளிவாக இருக்கணும்டா, இல்லைன்னா கடை எனக்கு அப்படிம்பா. அப்படிங்கும்போது ஏம்மா அப்படிங்கிற என்ன அப்படிங்கிறாங்க. அந்த டீலர்ஷிப் மட்டும் வரக்கூடிய பணம் மட்டும் அவள் அக்கௌண்ட்டில் வர்றது மாதிரி ரெடி பண்ணம்மா ஆனால் என் செல்லுக்கு எஸ்எம்எஸ் வந்துடும், ஆனால் அவள் அக்கௌண்ட்டு தான்மா பணம் ஏறும் அப்படிங்கும்போது, அதை ஏன்டா செஞ்ச, ஒன்றுமில்லாதவ நாளைக்கு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டான்னா அப்படிங்கிறாங்க. சரிம்மா அதை வேணா என் அக்கௌண்ட்டில் மாற்ற சொல்லிடுவோம், என் அக்கௌண்ட் நம்பரை கொடுத்துருவோம் அப்படிங்கிறாங்க. சொல்லாத செய் அப்படிங்கிறாங்க. நேராக ரோகிணி ரூமுக்கு போகிறாங்க. ரோகிணி, உன் அக்கௌண்ட்டு தானே வந்து சந்தோஷ் சார் அனுப்புகிற பணம் வருது, இனிமேல் என் அக்கௌண்ட்டுக்கு வரணும், நான் மாற்ற போகிறேன், நான் ஒரு ஃபார்ம் வாங்கிட்டு வரேன், அதில் நீ கையெழுத்து போடு அப்படிங்கிற. எதுக்கு மனோஜ் இதை கூட நான் நம்ப மாட்டீங்களா அப்படிங்கிறாங்க. ரோகிணி, நீ எந்த விஷயத்தில் எனக்கு பொய் சொல்லுதுன்னு தெரியல, நான் வந்து எங்கள் அம்மா முன்னாடியே நான் பொய் சொல்லிட்டேன், எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லி, எனக்கு எந்த விஷயமும் தெரியாது, என்கிட்ட நீ எல்லாத்தையுமே மறைக்க தான் செஞ்சுருக்க, ஆனாலும் நீ என்கிட்ட கேட்டுக்கிட்ட, என்னங்க விட்டு கொடுக்காம இருந்தால் நான் வீட்டுக்கு வருவேன்னு சொன்னேன், அதனால தான் விட்டு கொடுக்காம பேசினேன், எங்கள் அம்மா நீ அந்தளவுக்கு பேசுகிறாங்க, என் அக்கௌண்ட்டில் மாறணும் அப்படிங்கும்போது மனோஜ், நான் அந்தளவுக்கு சுயநலவாதி கிடையாது மனோஜ், நீங்கள் நல்லா இருக்குன்னு மட்டும்தான் நினைப்பேன், நான் வந்துட்டு உங்களுக்கு நான் கையெழுத்து போட்டு தந்துடுறேன், அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கும்போது ஒரு ரோகிணி ஒரு நிமிஷம் இரு வாரேன் அப்படின்னு சொல்லி ரவி பைக் அவசர அவசரமாக எடுத்துகிட்டு போய் அந்த ஃபார்ம் வாங்கிட்டு வந்து கையெழுத்து வாங்கிடுறாங்க. வாங்கி தன்னோட அக்கௌண்ட்டுக்கு மாற்றிடுறாங்க. இங்கே ரோகிணிக்கு சரியான வெறுப்பாக இருக்குது. இந்த நிலைக்கு காரணம் அந்த முத்து மீனாவும் தான். உங்கள் ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன். இந்த ஆன்ட்டி வந்து உங்களை ஒசத்தி பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த வீட்டிலேயே நான் தான் இன்றைக்கி கீழ்நிலையில் இருந்த மாதிரி இருக்குது. இந்த நிலையை நான் மாற்றியே ஆவேன். இந்த முத்து மீனா தான் இந்த வீட்டில் ஒன்றும் இல்லாமல் இருக்கணும், எனக்கு கீழே தான் அவங்க இருக்கணும் அப்படி இப்படின்னு இவங்க நினைக்காங்க மனசுக்குள்ளே. இங்கே விஜயாவுக்கு கோபம்னா கோபம், அப்படி ஒரு கோபம். இங்கே சமையலெல்லாம் மீனா பண்ணி வச்சுட்டு அத்தா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாடி, வேறு ஏதாவது இருந்தால் கொண்டு கொடு, நான் போய் சேர்ந்துருந்தேன், உனக்கு ரொம்ப குளு குளுன்னு இருக்குமே. அந்த ரோகிணியை தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடுனா அந்த விஜயா கடைசியில் அவட்ட பணமும் இல்லை எதுவும் இல்லை, ஏமாந்துட்டான்னு நினைக்கல அப்படிங்கிறாங்க. அத்தை நான் ஏன் நினைக்க போகிறேன், அவங்களும் என்ன மாதிரி இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக, நீங்கள் எங்களுக்கு அத்தை, அது மட்டும்தான் தான் நான் நினைப்பேன் அப்படிங்கும்போது, தெரியும்டி உன்னை பற்றி, இதை பூரா உடனே உங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பியே அப்படிங்கிறாங்க. அத்தை நம்ம வீட்டு கதையை நான் சொல்கிறதில்ல அப்படிங்கிறாங்க. தெரியும் தெரியும், இங்கே நடந்தால் தான் உடனே அங்கே சொல்லிடுவியே, ரோகிணி பணக்காரி இல்லைன்னு சொன்னோன்னா உங்கள் அம்மாட்ட சொல்லி நல்ல சந்தோஷமாக இருப்ப அப்படிங்கிற. அத்தை சமைச்சிட்டேன், சாப்பிட வரணுன்னா வாங்க, இல்லை அங்கே வந்து சாப்பிட வர மாதிரி இருக்குன்னா சொல்லுங்கள், நான் சாப்பாடை கொண்டு ரூம்லேயே வந்து தாரேன் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏம்மா யாருக்கும் சாப்பாடெல்லாம் கொண்டு கொடுக்க வேண்டாம், நீ சமைச்சு வச்சுட்டெல்லாம் வயிறு பசிச்சா அவங்க சாப்பிட்டுப்பாங்க, எனக்கு பசிக்குமா எனக்கு சாப்பாடு தாம்மா அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சாப்பிட போயிடுறாங்க. முத்தும் சாப்பிட்றாங்க. எப்பா ரோகிணியும் மனோஜும் வரல அப்படிங்கும்போது, டேய் மனோஜ் சாப்பிட வாடா அப்படிங்க. சரிப்பா அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க. உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வாடா அப்படிங்கிறாங்க. எப்பா அவ வருவா அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, மற்ற நேரத்துலலாம் சாப்பிடும்போது ரோகிணி வராமல் சாப்பிட மாட்டேன், இப்போ என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்க, வர சொல்லு அப்படிங்கிறாங்க. டேய் அவளுக்கு வயிறு பசிச்சா அவள் சாப்பிடுவா அப்படிங்கிறாங்க. ரோகிணி சாப்பிட வராங்க. மனோஜ் அந்த வார்த்தை சொன்னோன்னே அவங்களுக்கு சாப்பிட மனம் இல்லாமல் ரூம் பார்த்து போயிடுறாங்க. அப்போ மீனா சாப்பாடை கொண்டு ரூமில் கொடுக்காங்க. அப்போ மீனாட்ட சொல்கிறாங்க, மீனா இதுதானே எதிர்பார்த்தீங்க, என்னையும் மனோஜையும் பிரிக்கணும்னு நினச்சிங்க, இந்த வீட்டில் என்னைய வந்து இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்க, இப்போ நீங்கள் அதே மாதிரி பண்ணிட்டீங்களா அப்படிங்கும்போது ரோகிணி நல்லா இருப்பீங்க, எனக்கு நைட்டு டெக்கரேஷன் வேலை இருக்குது, நீங்கள் எதையாவது சொல்லி நான் அதை மனசை குழப்பிட்டு என் வேலை கெட்டுறக்கூடாது, நல்லா இருப்பீங்க, நீங்கள் அப்படிலாம் நினைக்காதீங்க, நான் உங்களை தப்பாக நினைக்கல, விடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட வச்சு கிளம்பிடுறாங்க. வந்து முத்துட்ட நடந்ததை சொல்கிறாங்க. மீனா, அந்த பொண்ணுக்கு நீ எதுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்க, வயிறு பசியாக தான் சாப்பிடுமே, எல்லாருக்கும் பொதுவாக சாப்பிட வச்சுட்டேன், அதை அவங்க சாப்பிட மாட்டாங்களா அப்படிங்கும்போது எங்கள் மனசு கேட்காம தாங்க சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மீனா, மனசு கேட்க மனசு கேட்கணும்னு சொல்லிட்டு நீ ஏன் அடிச்சிட்டு இருக்கோம் மனசு அப்படின்னு சொல்லி சாப்பாடெல்லாம் மீனாவுக்கு ஊட்டி விடுவார் முத்து. இப்போ நானும் மீனாவும் ஒரு நைட்டு ஒரு இடத்துக்கு போகிறோம்பா அப்படிங்கிறேன். எங்கேப்பா அப்படிங்கிறாங்க. ஒரு டெக்கரேஷன் வேலை இருக்குப்பா, நைட்டாக அதை செஞ்சுட்டு காலைல தான் வருவோம் அப்படிங்கிறாங்க. சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. அங்கே போயிடுறாங்க. இங்கே மனோஜ் வந்து ரோகிணி ரூமுக்கு வராமல் முத்து ரூம்லேயே தூங்கிடுறாரு. ரோகிணி காலைல வரைக்கும் ஒரு மனோஜ் வரலையே, எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டி நைட்டு பூரா மனோஜ் வரவே இல்லை அப்படிங்கும்போது, ஏய் என் பையன் வருவான் வரமாட்டான் அப்படிங்கும்போது மனோஜ் வந்து முத்து ரூம்லேருந்து வராங்க. அப்போ நீங்கள் எங்கே வீட்டில் தான் இருந்தீங்களா அப்படிங்கும்போது, ஆமாம் முத்து தூங்குற கட்டில் தான் தூங்கிட்டு கிடந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, இனிமேல் என் பையன் வந்து அங்கே அந்த ரூமுக்கு வரமாட்டான், அவன் இனிமேல் என் ரூமில் தான் தூங்குவான், முத்து மீனா அவங்க வந்த பிறகு என் ரூமில் தான் தூங்குவான், நீ மனோஜெலாம் எதிர்பார்க்காத, இந்த வீட்டில் நீ வாழ வந்திருக்கேன்னு சொல்லுதாங்க எங்கள் அத்தை, அதோட நிப்பாட்டிக்க, அதுக்கு மேலே எந்த உரிமையும் எடுக்காத, என் பையன் வேறு கல்யாணம் முடிக்க போகிறான், உன்னால் ஆனதை பாரு அப்படிங்கும்போது, ஆண்டி மனோஜை கல்யாணம் பண்ண நான் 1000 பொய்யை சொன்னேன் தான், அதுக்காக வந்து மனோஜ் வேறு கல்யாணம் முடிக்கும் போது நான் பார்த்துட்டு இருக்க மாட்டேன் ஆண்டி, அதுக்கப்புறம் இந்த ரோகிணி யாருன்னு பார்ப்பீங்க அப்படிங்கிறாங்க. ஓ, இந்த விஜய் ஆட்டத்தை நீ இன்னும் ஒழுங்காக பார்த்ததில்ல, நான் கல்யாணம் முடிச்சு வைக்கேன், உன்னால் ஆனதை பாரு அப்படிங்கிறாங்க. ஆண்டி இந்த விஜயாவுக்கு முடியுமா ரோகிணிக்கு முடியுமான்னு பார்த்துடலாம் ஆண்டி. ஆண்டி நான் கல்யாணம் செய்கிறதுக்கு 2 பொய் சொல்லியிருக்கேன் அப்படின்னா என் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணுவேன் ஆண்டி, அதை பார்த்துக்கிடுங்க. மனோஜ் இங்கே பாருங்கள், நான் உங்கள்கிட்ட பொய் சொல்லிட்டேன் தான், உங்களை விரும்பினேன், இன்னும் விரும்புகிறேன், இன்னும் விரும்பிக்கிட்டே இருப்பேன். ஆனால் வந்து என்னை விட்டுட்டு வேறு கல்யாணம் முடிக்கலாம்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நடக்கவே நடக்காது, அதை பார்த்துக்கிடுங்க. எனக்கு எழுத படிக்க தெரியாத ஆள் கிடையாது, எனக்கு எங்கெங்கே போகணும் எப்படி போகணும் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படிங்கும்போது, ஏம்மா இந்த ரோகிணி நம்பிதாம்மா அந்த 30 லட்ச ரூபாயை ஒரு ஆள்கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்கு, அதை வாங்கிக்கிடாமல் சொல்லுமா அப்படிங்கும்போது, டே மனோஜ் அந்த பணத்தை வாங்கிட்டு போயிடுவலடா, போயிட்டா அப்படியே போயிடுவா வீட்டை விட்டு அப்படிங்கிறாங்க. ஆண்டி அந்தளவுக்கு இந்த 30 லட்ச ரூபாயோட போகிற ஆள் ரோகிணி கிடையாது, அப்படி போகணுன்னு நினச்சிருந்தா அவங்க வீட்டுக்காரர் பணத்தோடு நான் போயிருப்பேன், ஏன்னா பணத்தையே மனோஜ் ஏன்டா தந்து வச்சுருந்தாரு அப்படிங்கும்போது மனோஜை பார்க்குறாங்க. இல்லைப்பா நான் வந்து அவங்ககிட்ட கொடுத்து வைக்கல, அக்கௌண்ட்டில் போடவு தான் இது பண்ணேன் அப்படிங்கிறாங்க. டேய் மனோஜ் இன்னும் இந்த ரோகிணிகிட்ட பேசக்கூடாது சொல்லியிருக்கோம்ல அப்படிங்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லி கடைக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே முத்து மீனா அதுக்கப்புறம் வராங்க. வந்துட்டு இது அவங்க சமையல் வேலையெல்லாம் பார்க்காங்க. உடனே மீனாட்ட விஜய் என்ன இவ்வளோ லேட்டாக தான் வருவியா அப்படிங்கிறாங்க. அத்தை இப்போ தான் வேலை முடிஞ்சு அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, நான் நைட்டு பூரா தூங்கலை, அவ்வளோ டிஸ்டர்ப் பண்ணாதாங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனாவுக்கு ரொம்ப தூக்கம் வருது, ஆனால் சமையல் வேலை பார்த்துட்ருக்காங்க. முத்து சொல்கிறாங்க, நான் பார்த்துக்கிறேன் நீ போ, இல்லைங்க நீங்கள் எப்படி சமைப்பீங்க அப்படிங்கிற மீனா, நான் சமைச்சிருவேன் நீ போ அப்படின்னு சொல்லி மீனாவை தூங்க சொல்லிடுறாங்க. மீனா நல்லாவே தூங்கிடுறாங்க. முத்து தான் சமைக்கிறாங்க. என்னடி மீனா சமைச்சிட்டே அப்படின்னு போகும்போது முத்து சமைச்சிட்டு நீ என்னடா பண்ணிகிட்டு இருக்கேங்க அப்படிங்கிறாங்க. என் பொண்டாட்டி நைட்டு பூரா வேலை பார்த்துருக்கா, அவளுக்கு சரியான தூக்கம், நான் தான் சமைச்சிட்ருக்கேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி, சாப்பிடுறதா இருந்தால் சாப்பிடுங்க, இல்லையா கடையில் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க, இல்லை வாங்கி தரணும்னு தரேன் அப்படிங்கிறாங்க. டேய் உன் சாப்பாடெலாம் சாப்பிட முடியாது அப்படிங்கும்போது முத்து கரெக்டாக அண்ணாமலை வராரு. டேய் முத்து நீ உனக்கு சமைக்கலாம் தெரியுமா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ரொம்ப சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜயா வந்து சாப்பிட்டு பார்க்காங்க, நல்லா தான் இருக்குது. இந்த மீனா வந்து இப்படி சமைக்கணும் அப்படி சமைக்கணும் இதையும் சொல்லி கொடுத்துருப்பாளோ, சமையல் கட்டு பக்கமே போகாமல் இருந்தான், கல்யாணம் முடிச்ச அப்புறம் அங்கேயும் போக வச்சிட்டாலோ அப்படின்னு சொல்லி மேலும் கடுப்பாகிறாங்க. இங்கே ரோகிணி சாப்பிட்றதுக்கு வராங்க. அண்ணாமலை சாப்பிட உட்காருமா அப்படிங்கும்போது விஜயா ரொம்ப கடுப்பில் எந்திரிச்சு போயிடுறாங்க. உடனே அவள் போனால் போகிறாம்மா நீ சாப்பிடுமா அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ரோகிணி மனோஜ் கடைக்கு போகிறாங்க. மனோஜ் சொல்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து உன்னை கடைக்குள்ளே வர வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ரோகிணி தயவு செய்து கிளம்பிரு, எனக்கும் கடைக்கும் சம்மந்தம் கிடையாது உனக்கு, கிளம்பிரு அப்படிங்கிறாங்க. மனோஜுங்க பாருங்கள், இந்த கடை ஆரம்பிக்கிறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன்னு எனக்கு தான் தெரியும் அப்படிங்கிறாங்க. ரோகிணி உங்கள் வீட்டு பணத்தில் ஆரம்பிக்கலை, உங்கள் வீட்டு பணத்தில் தந்த மாதிரி சீன் போட்டால் அது எல்லாமே தெரிஞ்சிச்சு, இது எங்கள் அப்பா வீட்டு பணம், நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படிங்கிறாங்க. மனோஜ் நான் நினச்சா உங்கள் டீலர்ஷிப்லேருந்து எல்லாமே போக வைக்க முடியும் அப்படிங்கும்போது மனோஜ் சொல்கிறாரு, உன்னை வச்சு டீலர்ஷிப் கிடைக்கல ரோகிணி, என் தம்பி முத்தை வச்சு தான் கிடச்சிச்சு, என் தம்பிக்காக தான் டீலர்ஷிப் ஓடிக்கிட்டு இருக்கு, அதுவும் எனக்கு தெரியும், இல்லைனா என் கடன்காரங்க பூரா ஃபோன் பண்ணி சொல்லும் போதே டீலர்ஷிப் என்றைக்கே கேன்சல் பண்ணிடுவார், அதனால் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கும்போது மனோஜ் மேலே கோவம் வரல. நியாயப்படி விஜயா மேலேயும் மனோஜ் மேலே தான் ரோகிணி கோவம் வரணும். ஏன்னா அவங்களுக்காக தான் இவ்வளோ பொய் சொல்லி இந்த வாழ்க்கையை அமைச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனால் இவங்களுக்கு மாறாக முத்து மீனா மேலே கோவம் வருது. அவங்க ரெண்டு பேரும் என்னோட பெருசாகிட்டாங்களே, அவள் டெக்கரேஷன் வேலை பார்க்குறாங்க மீனா, இந்த முத்து கார் ஓட்டுறான், ஒரு கார் சொல்லி கொடுக்கணுன்னு சொல்லுதான். ஒரு ஆளுக்கு அவங்களுக்கு ரெண்டு தொழில் இருக்குது. பூ வியாபாரம் இருக்குது மீனாவுக்கு, டெக்கரேஷன் வேலையும் இருக்குது. முத்துக்கு வாடகைக்கும் போகிறான், காரும் சொல்லி கொடுக்கான். அதெல்லாம் எனக்கு வந்து இப்போ நான் சம்பளத்துக்கு வேலைக்கு போகிறேன். அந்த வீட்டை பொறுத்த மட்டும் நான் வந்து ரொம்ப லோவாகிட்டோம்ல, இருக்கட்டும், அந்த முத்துக்கும் மீனாவுக்கும் இருக்கக்கூடிய இதை நான் முடிச்சு விட்றேன் அப்படின்னு நினைக்காங்க. இங்கே விஜயாட்ட போய் வித்யாட்ட போய் நடந்ததை சொல்லுதாங்க. வித்யா சொல்கிறாங்க, இங்கே பாரு ரோகிணி, உன் குடும்பம் உண்மையிலே தங்கமான குடும்பம் தான் சொல்லணும். உங்கள் அத்தை வந்து கொஞ்சம் குணம் காணாத ஆள் தான். ஆனால் அந்த வீட்டில் இருக்க முத்து மீனாவாக இருக்கட்டும், உங்கள் மாமனார், உங்கள் பாட்டி, அவங்க எல்லாருமே ரொம்ப தங்கமான ஆட்கள். இல்லைன்னா உன்னை எப்போவுமே வீட்டை விட்டு அனுப்பியிருப்பாங்க. இவ்வளோ உண்மையை சொன்னவா கிறிஷ் இருக்கான், அவங்க அம்மா இருக்கான்னு சொல்லிட வேண்டியதானே, மறுபடியும் எதுக்கு மலேசியா கதையை ஆரம்பிக்க? எங்கள் அப்பா அங்கே இருக்கார், எங்கள் அப்பா வந்து குடிக்க இதாகிட்டார், அது போய் எங்கள் ஒரு பொம்பளையால் சேர்த்துக்கிட்டாரு வச்சுக்கிட்டாரு ஏன் சொல்லிக்கிட்டு இருக்கேன்? நீ எதுவுமே இல்லைங்க, என் மொதல் வாழ்க்கையை எப்படி மறைச்சி தாங்க இது பண்ண எல்லாத்தையும் சொல்லிட்டு அவங்க ஏற்றுக்கணும் வேண்டாம்னு ஒரே முடிவாக முடிஞ்சு போகும்ல, இதை மறைச்சி மறைச்சி வாழ்ந்துட்டுருப்பியா அப்படிங்கும்போது வித்யா என்னை ஒரே இடமா அனுப்பியிருப்பாங்க, நான் பணக்காரி இல்லைங்கிறதே எங்கள் ஆண்டியால் தாங்க முடியல, மனோஜ் வேறு கல்யாணம் முடிக்க போகிறோன்னு சொல்கிறாங்க. அது போக மனோஜ் நான் நீ பணக்காரின்னு நினச்சி தான் போல கல்யாணம் முடித்தேன், இல்லைன்னா நான் கல்யாணமே முடிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுதாரு. அப்படி இருக்க இடத்துல போய் நான் வந்து ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு எனக்கு பிள்ளை இருக்குன்னு சொன்னால் அவ்வளோதான், என்ன முடிச்சு விட்ருவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்டி இப்படி பண்ணுற, உள்ளத்தை சொல்ல வேண்டியதானே அப்படிங்கும்போது பார்லர் ஓனர் ஃபோன் பண்ணி, ரோகிணி நாளையிலேருந்து நீங்கள் வேலைக்கு வர வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன மேடம் அப்படிங்கிறாங்க. ரோகிணி நீங்கள் கரெக்டாக வேலைக்கு வந்து 6 நாளாச்சு சரியா, இந்த ஒரு வாரத்தில் 6 நாள் நீங்கள் வரலைன்னா எத்தனை நாள் இங்கே வேலை பார்ப்பீங்க? உங்களுக்கு மாதம் மாதம் கரெக்டாக நான் சம்பளம் தரேன். அது போக நீங்கள் தான் வரவு செலவு பார்க்குறீங்க, நீங்கள் கொடுக்குறது தான் கணக்கு. அதையும் நான் வாங்கிட்டு சரி ரைட்டு, இந்த பார்லர் அந்த பொண்ணு வச்சுருந்த பொண்ணு ஏற்கனவே பார்லர் தொழிலில் நல்ல அனுபவம் உள்ள பொண்ணு, நம்ம அந்த பொண்ணு அதை சொல்லக்கூடாது இதை சொல்லக்கூடாது, நானும் பொறுத்து பொறுத்து போகிறேன், வாய்ப்பே இல்லை. நீங்கள் இனிமேல் பார்லருக்கு வராதிங்க சரிங்களா, உங்கள்கிட்ட இருக்க கணக்கு வழக்கை சாயந்தரம் கொண்டு என்னோடய ஆஃபீஸில் ஒப்படைச்சிருங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே ரோகிணி மேடம் மேடம்னு சொல்லி பார்க்குறாங்க, ஒன்றும் நடக்கலை. அப்புறம் வந்துட்டு ஒரு வித்யாட்ட கேட்குறாங்க, வித்யா எனக்கு ஏதாவது வேலை இருந்தால் சொல்லு அப்படிங்கும்போது, இங்கே பாரு நான் ஐடி வேலை பார்க்குற அளவுக்கு நான் படிச்சிருக்கேன், அதை பார்க்க உனக்கு என்ன வேலைடி சொல்ல, பேசாமல் உங்கள் மலேசியா மாமாட்ட வேணால் கறிக்கடையில் வேலை வாங்கி தரட்டா அப்படிங்கிறாங்க. அவனால தான் என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ப்ரோன் பண்ணி வந்துடுறாரு. வித்யா பாப்பா அப்படிங்க, ரோகிணி நீ இங்கே தான் இருக்கியா அப்படிங்கிற, யோ உன்னால தான் என் வாழ்க்கையே போச்சு அப்படிங்கிறாங்க. என்னால் வாழ்க்கை போச்சா? ஏம்மா நான் ஒரு விசேஷ வீட்டுக்காரன், அந்த விசேஷ வீட்டில் நான் மாட்டும் போது எனக்கு எவ்வளோ சூழ்நிலையாக இருந்திருக்கும் தெரியுமா? என் தங்கச்சி மோவன், ஆனாலும் அந்த குடும்பம் பக்குவமான ஆட்களாக இருக்க போயும் அந்த முத்து வந்து கோவத்தை அடக்க போயும் நான் தப்பிச்சேன். உன்னால் நான் மாட்டேன்னு என்னமா இருக்குது, என்னால் முடிஞ்ச உதவி செஞ்சேன். எனக்கு நெருக்கடி வரும்போது நான் சொல்லிடுவேன்னு சொல்ல தானே செஞ்சேன், அதான் சொல்லிட்டேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிதானா? கேள்விப்பட்டேன் வித்யா சொன்னால் அந்த பிரச்சனைக்கு அப்புறமும் ஒன்று அந்த வீட்டில் சேர்த்துக்கிட்டாங்கங்கும்போது மிகப்பெரிய விஷயம். அவங்கள மாதிரி நல்லவங்களை யாரும் பார்க்க முடியாதும்மா, இன்னுமையாவது அவங்ககிட்ட பொய் சொல்லாமல் இருக்கிற மாதிரி பாரு அப்படிங்கும்போது எல்லாம் உன்னால தான் அப்படிங்கும்போது, ஏம்மா நான் வந்து உனக்கு உதவி பண்ணியிருக்கேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, வித்யா இதில் நீ கேட்ட கறி இருக்குமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு கிளம்பிடுறாரு. உடனே வித்யாட்ட சொல்கிறாங்க, இவன்ட்டு ஏன்டி பேசிகிட்டு இருக்க வச்சிட்ருக்க, அவன் நம்மளை போட்டு கொடுத்துட்டான் அப்படிங்கும்போது அவர் என்னடி செய்வார், வயசான ஆள், நம்மளுக்கு உதவி பண்ண வந்தார். இப்போ கூட பாரு நான் போய் கடையில் போய் கறி வாங்கணும், அவர் வீட்டிலேயே கொண்டு தராரு, நல்ல மனுஷன். காசு கொடுத்தா நீ யாருமே இல்லாமல் அங்கே இருக்கம்மா, நானும் உனக்கு அப்பா மாதிரி தானே, காசு வேண்டாமா பரிச்சில் சமயத்தில் கொடுக்குறத அசல் காசு மட்டும் வாங்கிப்பார், நல்ல மனுஷன்டி, அவரெல்லாம் இப்படி பேசாத. அது ஆமாடி அவர் சொல்லுறதுக்கு நீ உறவாடிட்டுரு, அவருக்கு இன்னொரு மருமகன் இருக்கானா அவனை கல்யாணம் முடிச்சுக்கோ அப்படிங்க. நான் ஏன்டி கல்யாணம் முடிக்கணும், நான் முருகன் ஒரு பையனை லவ் பண்ணுறேன் வைக்கிறேன் அப்படிங்கிற இந்த லவ்வால் தாண்டி நான் என்னாரு இன்றைக்கி நான் சீரழிஞ்சு இவ்வளோ பொய் சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இது நீ வச்சுக்கிட்டதுடி, நான் கல்யாணத்துக்கு முன்னாடி உன்ட்ட ஏகப்பட்ட வாட்டி சொன்னேன், நீ தான் கேட்கல.
கல்யாணத்தன்னைக்கு உண்மையை சொல்லணும்னு கடைசியில் கல்யாணத்தன்னைக்கு அன்றைக்கி இருந்த பரபரப்பில் ஒன்றும் சொல்ல முடியல. நான்லாம் அப்படி இல்லை, நான் ஒருத்தரை விரும்புகிறேன் தான் முருகன் சொல்லி ஒரு ஆளை, அவர்கிட்ட நான் உள்ளதை சொல்லிடுவேன், என்னோடய நிலைமை இதுதான் சொல்லி கிட்டத்தட்ட 80% சொல்லிட்டேன். இன்னும் 20% உன்கிட்ட நான் பொய்யும் சொல்லிடுவேன் அப்படிங்கும்போது, என்னடி அப்போ என்னை பற்றி எல்லாமே சொல்லிடுவியா அப்படிங்கிறாங்க. ஒன்றையே அவருக்கு தெரியாது. ஆனால் நான் வந்து என் மனசாட்சிக்கு சரியாக இருக்கணும், அது போக என் வருங்கால வீட்டுக்காருக்கு நினச்சக்கூடாது, துரோகம் பண்ணக்கூடாதுல்ல, நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன் அப்படிங்கும்போது, இங்கே பாரு என்னையை பற்றி எதையாவது சொன்னேன் வேறு ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவ்வளோதான், நான் உன்னை என் ஃப்ரெண்டுன்னு பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறாங்க. தெரியும்டி, உனக்கு ஒரு கதை நடக்கலைன்னா யாராக இருந்தாலும் அவங்களும் நீ என்ன செஞ்சுட்டு இருப்ப, போட்டு தள்ளிட்டு போயிட்டுருப்ப, இருக்கிற அம்மாவையே போட்டு தள்ளிட்ட இல்லை அப்படின்ட்டு அப்படிங்கிறாங்க. வேறு வழி இல்லடி, மலேசியாவில் தான் எங்கள் அப்பா இருக்கான்னு சொல்லியிருக்கேன், நான் அதை சமாளிக்கணும்ல அப்படிங்கிறாங்க. சரி ரைட்டு, உங்கள் அத்தை அடுத்தாப்புல வழிக்கு வருவாங்க. சரிம்மா, எப்படினாலும் உங்கள் அப்பா சொத்துல உனக்கு பங்கு உண்டுல, உங்கள் அப்பா பணக்காரராக தானே இருக்கார், வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டானே, ஒரு வக்கீலை பிடிச்சி உனக்கு உள்ளே வாங்க வேண்டியதை வாங்கு, இல்லை எனக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்க, சுருதியோட அப்பா அம்மாவுக்கு எல்லா பக்கமும் ஆள் இருக்குது, அவங்கள வச்சு வாங்குறேன்னு சொல்ல தானே செய்வாங்க அப்படிங்கும்போது, இதை நான் யோசிக்கலடி அப்படிங்கிறாங்க. யோசிக்காமல் சொன்னால் அப்படி தான் ஆகும், ஒரு கதையை முடிக்கிறேன் அதோடு முடிச்சு விட்றணும், இல்லை டோட்டலாக வந்து நான் இப்படி பண்ணிட்டேன் நான் மன்னிச்சிருங்கன்ட்டு போகணும். இப்போ உங்கள் அப்பா இருக்கார், அங்கே சித்தி இருக்காருன்னா, சித்தி இருக்காங்கன்னா அவங்ககிட்ட ஏதாவது பேசி வாங்குமா, நீ பாம்பு போல் பேசுனா தந்துடுவாங்க அப்படின்னு உங்கள் அத்தை நினைக்க தானே செய்வாங்க. வேறு அவன்கிட்ட சொந்தமாக பார்லர் இல்லைன்னு ஆகிப்போச்சு. இந்த விஷயம் சுருதியோட அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக உங்கள் குடும்பத்தில் வந்து குட்டை புழுதி ஆக்குவாங்க. இதில் வேறு உங்கள் அத்தை காண்டாவாங்க பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு இருக்கும்போது, அங்கே இதே மாதிரி சுருதி இங்கே நடந்ததெல்லாம் அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க. இங்கே சுருதியோட அம்மாவுக்கு பயங்கர சந்தோஷம். அந்த விஜயா பெரிய பணக்கார மருமகளை மூத்தவளை வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு பயங்கரமாக பேசினா, அதுவும் ஒரு ஃப்ராடாக தான் இருந்திருக்கு இந்த அண்ணாமலை குடும்பம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராங்க. என்ன சம்மந்தி வாங்க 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 அப்படிங்கிறாங்க. வர்றதெல்லாம் இருக்கட்டும், உங்கள் மலேசியா சம்மந்தி எப்படி இருக்கார் அப்படின்னு சொல்லி இங்கே சுருதியோட அம்மா கேட்குறாங்க. அவங்க இருக்காங்க அப்படிங்கிறாங்க. தெரியும் தெரியும், அவங்க இருக்காங்களா முதல்ல, அவங்களுக்கு மலேசியா தானே, அந்த பொண்ணு சொல்லுதெல்லாம் நம்பியிருக்கீங்க, ஏதோ அவங்க சொல்லுறது கேட்டுக்கிட்டு எங்ககிட்டையும் அவங்க பெரிய பணக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஏன் எங்கள் பொண்ணு வந்து பணக்காரங்க இருக்காங்க அதனால் வந்து அதுக்கும் இமேஜுக்காக சொன்னீங்களா, இல்லை ரோகிணி போய் சொல்லிச்சா நீங்கள் சொல்லிச்சா அப்படின்னு என்னெல்லாமோ பேசுதாங்க. விஜயாவுக்கு மூச்சே காட்ட முடியல. அப்போ அண்ணாமலை கரெக்டாக வந்ததேம்மா வாங்க, வந்தால் உங்கள் வீட்டு கதை பேசுங்க, இல்லையா உங்கள் பொண்ணை பார்த்து பேசிட்டு போங்க, எங்கள் வீட்டு கதையை இழுத்து நீங்கள் அதை கதையாக பேசிகிட்டு இருக்காதாங்க அப்படிங்கும்போது, சம்மந்தி இந்த வீட்டில் ஒரே பொய்யா தான் இருக்குது இருக்கிறவங்க பூராமே, பேசாமல் என் பொண்ணையும் என் மருமகனையும் எங்கள் வீட்டுக்கு அனுப்புங்க அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, ரவி வந்து என் பையன் இங்கே தான் இருப்பான் அப்படிங்கும்போது, சம்மந்தி அப்புறம் ஸ்ருதி என்னோட பொண்ணு தானே, அப்போ எங்கள் வீட்டில் தானே இருக்கணும் அப்படிங்கும்போது, அது அவங்க விருப்பம் சம்மந்தி அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி இப்படி சொல்கிறீங்க நீங்கள்? நாங்கள் அவங்களுக்கு எல்லாமே பண்ண தயாராக இருக்கோம், ஆனால் அவங்களையும் நீங்கள் கஷ்டப்பட விடுதீங்க. அந்த ரோகிணிக்கு ஒன்றுமே இல்லை, அவ்வளோ பணக்காரின்னு சொல்லி தலையில் தூக்கி வச்சு ஆடினீங்க, இப்போ பணக்காரி இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. இவ்வளோ பொய் இருக்குது இந்த வீட்டில், எதுக்கு என் பொண்ணு வாழணும் அப்படிங்கும்போது சுருதி வந்துடுறாங்க. அம்மா மம்மி உனக்கு என்ன பிரச்சனை, நான் இங்கே தான் இருக்க போகிறேன் சரிதானா, யார் என்ன சொன்னாலும் சரி தான், முத்து மீனா அந்த வீட்டில் இருக்காங்க, எங்களுக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க, ரொம்ப பாசமாகவே இருக்காங்க, தகப்பன் ஸ்தானத்தில் எங்கள் அங்கிள் இருக்காங்க, நாங்கள் இந்த வீட்டில் தான் இருப்பேன், நீ கிளம்பு அப்படிங்கிறாங்க. பாருங்கள் சம்மந்தி எப்படி இந்த வீட்டில் ஆக்கி வச்சுருக்கீங்க பாருங்கள். ஏ சுருதி இந்த வீட்டில் நீ ஏண்டி இருக்கணும், இந்த வீட்டில் இருக்க மருமக எல்லாருமே பொய் சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது மீனா கரெக்டாக வந்துடுறாங்க. நாங்கள் எதுவும் பொய்யாங்க சொல்லிகிட்டு இருக்கோம், ரோகிணி ஏதோ சொல்லிட்டாங்க அப்படின்னு இருக்கும்போது ரோகிணி கரெக்டாக வந்துடுறாங்க. என்ன மீனா என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது, நான் உங்களை பற்றி பேசலை, இந்த வீட்டுக்கு வந்த மருமக பூரா பொய்யா இருக்காங்கன்னு சொல்லும்போது நான் இல்லைன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு அப்படிங்கும்போது ரோகிணிக்கு அதுக்கு மேலே கடுப்பாகுது. இங்கே ஸ்ருதியோட அம்மா பயங்கரமாக ரோகிணியை கலாய்ச்சிட்டு போகிறாங்க. என்னம்மா எல்லாம் ஃப்ராடு தானா, இந்த குடும்பத்துக்கு ஏற்ற ஆள் தான் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாங்க. ரோகிணி மேலே சரியான கோவம். ரோகிணி உன்னால தான் சம்மந்தி அம்மா என்னை இப்படி பேசிட்டு போகிறாங்க சி அப்படின்ட்டு அவங்க ரூம் பார்த்து போயிடுறாங்க. ரோகிணி ரொம்ப கடுப்பில் ரூமில் போய் உட்காந்துருக்காங்க. இந்த முத்து மீனா இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாகவே இருக்க முடியாது, இந்த மனோஜ் கூட வாழவே முடியாது, இந்த முத்து மீனாவும் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப யோசிக்காங்க. யோசிக்கும் போது தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வருது. அவங்க தொழிலை நம்ம கெடுத்துட்டோம்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நிம்மதி இழந்துருவாங்க. நிம்மதி இழந்துட்டாங்கன்னா இந்த வீட்டை விட்டே போயிடுவாங்க, இந்த வீட்டில் ஒவ்வொரு சம்பவமாக வேறு மாதிரி நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம இதை தான் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைக்காங்க ரோகிணி. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.